ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அணி இலக்கணம் பற்றி பார்க்கலாம். இதில் ஒரு மூன்று வகையான அணிகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிறது. அதாவது பிரிது மொழிதல் அணினா என்னென்னா, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. இதுதான் என்னென்னா பிரிது மொழிதல் அணி. இப்போ கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது இந்த குறளில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நிலத்தில் ஓடக்கூடிய தேர் வந்து கடலில் ஓடாது, கடலில் ஓடக்கூடிய கப்பல் நிலத்தில் ஓடாது அப்படிங்கிற உவமையை மட்டும் சொல்லுதுங்க. இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருவரும் தமக்கு உரிய இடத்தில் வெற்றி பெற முடியும், தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெற இயலாது அப்படிங்கிற கருத்தை நாமளே உணர்ந்துடணும். இதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. ரெண்டாவது பாருங்க, வேற்றுமை அணி. வேற்றுமை அணினா இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது தான் வேற்றுமை அணி. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, தேனையும் வெள்ளை சக்கரத்தையும் எடுத்துக்கிறோம். இது ரெண்டுமே ஒற்றுமை என்ன, இனிப்பு சுவை இருக்கும். ஆனால் ஒன்று தேன் வந்து உடலுக்கு நல்லது செய்யுங்க, ஆனால் வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீங்கு செய்யும் இல்லையா? இது மாதிரி இதில் உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு என்னது வேற்றுமையை வேறுபடுத்தி காட்டுவது தான் வேற்றுமை அணி. இதுக்கு திருக்குறளில் உள்ள ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பாருங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நெருப்பும் கொடுஞ்சொல் ரெண்டுமே வந்து என்னது சுடக்கூடிய தன்மை உடையது. இது வந்து ஒற்றுமை. ஆனால் நெருப்பினால் சுடப்பட்ட காயம் வந்து ஆறிவிடும், ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு வந்து ஆறாது அப்படிங்கிற அதுக்குரிய வேற்றுமையை சொல்கிறாங்க. இதுதான் வேற்றுமை அணி. இரட்டுற மொழிதல் அணினா என்ன அப்படின்னா, ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாது அமை அமைப்பது தான் இரட்டுற மொழிதல். இந்த இரட்டுற மொழிதல் அணிக்கு சிலேடை அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இந்த பாட்டில் பாருங்க, ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும், நாடும் குலை தனக்கு நானாது சேடியே, தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு அப்படின்றது. பொருள் பார்த்தீங்கன்னா, தேங்காய் நார் நாய் ஆகிய ரெண்டுக்கும் பொருந்ததாக அமைந்துள்ளது. தேங்காயில் ஓடு இருக்கும், தேங்காயோட உட்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாமல் கொலையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நாய் சில சமயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும், சில சமயத்தில் படுத்துட்ருக்கும். அதனோட வாய்ப்பகுதி உள்பகுதியும் வெண்மையாக தான் இருக்கும், குரைப்பதற்கு வெக்கப்படாது. இவ்வாறு இப்பாடல் வந்து இரண்டு பொருள் தரும்படி பாடப்பட்டுள்ளதால் இது இரட்டுற மொழிதல் அணி அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் உள்ள மதிப்பீடு கொஸ்டின்ஸ் பாருங்கள். பிரிது மொழிதல் அணியில் டேஸ் மட்டும் இடம்பெறும், உவமை மட்டும்தான் இடம்பெறும். இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை கூறுவது டேஸ் அணி, வேற்றுமை அணி. ஒரு செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா சிலேடை. Thank you.